வீடு ஒன்றை தீ வைத்து கொளுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதினான்கு வயதுடைய சிறுமி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக நடந்து கொண்ட லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. லூட்டன் பகுதியில் குருதி பரிசோதனை செய்து கொண்ட பதினோராயிரம் பேருக்கு தவறான அறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. லண்டனில் இருந்து மத்திய கிழக்கு நாடொன்றுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து பவுண்ட்ஸ் கட்டணத்துடன் பயணிக்கக்கூடிய புதிய விமான சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு உதவி செய்யும் முகமாக புதிய சட்ட மூலம் ஒன்றை அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. இந்த ஆண்டுக்கான முதலாவது பனிப்பொழிவு பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. வீடு ஒன்றை நெருப்பு வைத்து கொளுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதினான்கு வயதுடைய சிறுமி ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லெஸ்டர் பகுதியில் நடந்திருக்கு. லெஸ்டர் பகுதியில் இருக்கின்ற பெடேல் டிரைவ் என்கின்ற ஒரு தெருவில் வந்து ஒரு வீடு வந்து நேற்று அதிகாலை தீப்பிடிச்செரிஞ்சிருக்குது. அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் அளவில் தீயணைப்பு படை வீரர்களுக்கு முதலாவது அவசர தொலைபேசி அழைப்பு போயிருக்குது. உடனடியாகவே அந்த இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது எரிந்து கொண்டிருந்த அந்த வீட்டுக்கு உள்ளே ஒருவருடைய சடலம் இருப்பதையும் அவர்கள் கண்டிருக்கிறார்கள். தீயை வேகமாக அணைத்த தீயணைப்பு படை வீரர்கள் அந்த சடலத்தை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பதினான்கு வயது சிறுமி ஒருவர் அவர்தான் அந்த வீட்டை கொளுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பதினான்கு வயதுடைய சிறுமி பற்றிய மேலதிக விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. உங்களுக்கு தெரியும், பதினெட்டு வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் கைது செய்யப்படும் போது அல்லது அவர்கள் ஏதாவது குற்ற செயலில் ஈடுபடும் போது அவர்களை பற்றிய விவரங்கள் வெளியிடப்படுவதில்லை. அதேவேளையில் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் எவ்வாறு உயிரிழந்தார், வீடு எரிக்கப்படும் போது அவர் உயிருடன் இருந்தாரா போன்ற கோணங்களில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பி எம் கியூ எனப்படும் பிரதமருக்கான கேள்வி பதில் விவாதம் இன்று பாராளுமன்றத்திலே காரசாரமாக இடம்பெற்றுள்ளது. பி எம் கியூ என்றால் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் வந்து கேள்விகள் கேட்கப்படும். மிக முக்கியமாக எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் கேள்விகளை கேட்பார்கள். அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து பிரதமர் அவர்கள் பதில் வழங்குவார். இதுதான் பி எம் கியூ என்று சொல்லி சொல்லப்படும். அவ்வாறான ஒரு விவாதம் இன்று பாராளுமன்றத்திலே மிகவும் காரசாரமாக இடம்பெற்றது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவராகிய ரிஷி சுனாக் அவர்கள் மிக கடுமையான கேள்விகளை பிரதமரை நோக்கி முன்வைத்தார். அதிலே முக்கியமான கேள்வியாக நேற்றைய நாளில் நிறைவேற்றப்பட்ட குளிர்கால எரிபொருளை நிறுத்துவதற்கான சட்டமூலம் பற்றிய உண்மையான அறிக்கையை, அதற்குரிய வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி எதிர்க்கட்சித் தலைவர் ரிஷி சுனாக் அவர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். இதற்கு பதில் வழங்கிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களை பார்த்து, நீங்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் இருபத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸுக்கு என்ன நடந்ததென்றே தெரியவில்லை, எனவே அதற்காக நீங்கள் முதலில் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், அதற்கு பின்னர் நீங்கள் வெள்ளை அறிக்கையை கோர முடியும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் காரசாரமாக பதில் வழங்கியிருக்கின்றார் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கு. இவ்வாறாக இன்று பல்வேறு தலைப்புகளில் காரசாரமான விவாதம் பாராளுமன்றத்திலே இடம்பெற்றது. நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துவதற்கான சட்டமூலத்துக்கு எதிராக நடந்து கொண்ட லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என லேபர் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதே போன்றதொரு எச்சரிக்கையை கடந்த வாரம் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் விடுத்திருந்தார். அப்பொழுது அவர் குறிப்பிடுகின்ற போது, யாராவது லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களித்தால் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கடந்த வாரமே எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதையும் மீறி நேற்று ஐம்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை வெளிநடப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த ஐம்பத்தி ரெண்டு பேரில் பன்னிரண்டு பேர் வந்து யாருக்குமே அறிவிக்காமல் சுகயீன விடுமுறை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அத்துடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து ஜோன் ட்ரிக்கெட், அவர் வந்து நேரடியாகவே அரசாங்கத்துக்கு எதிராகவே வாக்களித்திருந்தார். எனவே இவர்கள் அனைவருக்கும் எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என லேபர் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரித்தானியாவுக்கான முதலாவது பனிப்பொழிவு பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாளை வியாழக்கிழமை பன்னிரெண்டாம் திகதி ஸ்கொட்லாந்தின் சில பகுதிகளில் பனிப்பொழிவு இடம்பெறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாளை ஸ்கொட்லாந்தினுடைய வெப்பநிலை மைனஸ் இரண்டு பாகை செல்சியஸாக இருக்கும் எனவும், வேல்ஸினுடைய வெப்பநிலை சைபர் பாகை செல்சியஸாக இருக்கும் எனவும், லண்டன் நகரினுடைய வெப்பநிலை ஆறு பாகை செல்சியஸாக இருக்கும் எனவும் இந்த தகவலிலே சொல்லப்பட்டுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதலாவது குளிர்கால பனிப்பொழிவு நாளை ஸ்கொட்லாந்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. நேற்று இடம்பெற்ற வாக்கெடுப்பின் போது இன்னும் ஒரு நபரும் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் இடம்பெற்ற முதல் கட்ட வாக்கெடுப்பின் போது முன்னாள் ஹோம் செக்ரட்டரி பிரீத்தி பட்டேல் வெளியேற்றப்பட்டிருந்தார். அவருக்கு குறைவான எண்ணிக்கையான வாக்குகள் கிடைத்ததன் காரணமாக அவர் கடந்த வாரம் வெளியேற்றப்பட்டிருந்தார். நேற்று இடம்பெற்ற வாக்கெடுப்பின் போது மிக குறைந்தளவு வாக்குகளை பெற்று முன்னாள் பென்ஷன் செக்ரட்டரியாக இருந்த மெல் ஸ்ட்ரைட் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான அடுத்த கட்ட வாக்கெடுப்புகள் இந்த மாத இறுதியில் இடம்பெற இருக்கின்றது. அதுதான் இறுதிக்கட்ட வாக்கெடுப்பாக இருக்கும். அதன் பின்னர் நவம்பர் மாதம் இரண்டாம் திகதி புதிய தலைவர் அறிவிக்கப்படுவார்.
வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு உதவி செய்யும் முகமாக புதிய சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்திலே நேற்று அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது. நேற்று பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துவது சம்பந்தமான அமளி துமளிகள், வாக்கெடுப்புகள் பரபரப்பாக நடந்ததன் காரணமாக இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நாங்கள் கவனிக்காம விட்டுட்டோம். அதாவது என்னென்னு சொன்னால், வாழ்க்கை துணையை இழந்தவர்கள், கணவன் அல்லது மனைவியை இழந்தவர்கள் மற்றும் பார்ட்னர்ஸை இழந்தவர்கள், இவர்களுக்கு வந்து உதவி செய்யும் முகமாக ஒரு புதிய சட்டமூலம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது இந்த புதிய சட்டமூலத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இப்போ கணவன் அல்லது மனைவி இறந்தா பிறகு அவர்களுடைய வதிவிட உரிமையில சார்ந்து இருப்பவர்கள் புதிதாக வந்து வதிவிட உரிமைக்கு வந்து விண்ணப்பிக்கணும். அது கணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான், அல்லது பார்ட்னர்ஸ் அடிப்படையில் இருந்தாலும் சரிதான், அந்த துணையை இழந்தா பிறகு புதிதாக அவர்கள் விசாக்கு வந்து விண்ணப்பிக்கணும். அப்படி விண்ணப்பிக்கிற கட்டணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பவுண்ட்ஸ். இவ்வளவு காலம் அதுக்கான கட்டணம் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பவுண்ட்ஸ். அந்த கட்டணத்தை வந்து இல்லாமல் செய்கின்றது இந்த புதிய சட்டம் மூலம். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே அவர்கள் வாழ்க்கை துணையை இழந்து மிகவும் மன கஷ்டத்தோடையும் அல்லது பொருளாதார கஷ்டத்தோடையும் இருக்கும்போது இவ்வளவு பெரிய தொகையை வந்து விசாவுக்காக அறவுறது வந்து சரியில்லை என்று சொல்லி இந்த தொகையை வந்து இப்பொழுது அரசாங்கம் நீக்கி இருக்கின்றது. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் திகதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த சட்டமூலத்தை வந்து முன்மொழிஞ்சு இதை வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மைக்ரேஷன் அண்ட் சிட்டிசன்ஷிப் மினிஸ்டர், அதுக்கு பொறுப்பாக இருக்கிற மினிஸ்டர் சீமா மல்ஹோத்ரா, அவ தான் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். எனவே இந்த புதிய சட்டமூலம் வரும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் திகதி நடைமுறைக்கு வர இருக்கின்றது. வாழ்க்கை துணையை இழந்தவர்கள் நீங்கள் புதிதாக விசாவுக்கு விண்ணப்பிக்கின்ற போது அதற்குரிய கட்டண தொகையாகிய ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து பவுன்ஸை நீங்கள் செலுத்த தேவையில்லை. நீங்கள் இலவசமாகவே விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும். லண்டனிலிருந்து மத்திய கிழக்கு நாடு ஒன்றுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் விமான சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த விமான சேவை வந்து எப்போ ஆரம்பிக்கப்படும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விஸ் ஏர் என்று சொல்லி ஒரு விமான சேவை ஒன்று இருக்குது. அது வந்து பட்ஜெட் ஏர்லைன்ஸ் என்று சொல்றது. அதாவது குறைந்த கட்டணத்தில் வந்து விமான சேவைகளை வழங்குகின்ற ஒரு விமான சேவை நிறுவனம் தான் வந்து விஸ் ஏர். ஐரோப்பாவினுடைய பல முக்கியமான நகரங்களுக்கு நீங்கள் பயணம் செய்கிறேன்னு சொன்னால் இந்த விஸ் ஏர்ல வந்து நீங்கள் பயணம் செய்ய முடியும். இந்த ஒரு கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தொராம் தேதியிலிருந்து லண்டன் கெட்விக் ஏர்போர்ட்ல இருந்து சவுதி அரேபியாவுக்கான விமான சேவை ஒன்றை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இதுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி அஞ்சு பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்குது. ஆக குறைந்த கட்டணமாக நூற்றி முப்பத்தஞ்சு பவுண்ட்ஸ் தான் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். இது ஒரு வழி பயணத்துக்கு. லண்டன் கட்விக் விமான நிலையத்திலிருந்து சவுதி அரேபியாவுக்கான மொத்த பயண நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மணித்தியாலம்.
இந்த சேவைக்கு பயன்படுத்தப்பட இருக்கின்ற விமானம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்பஸுக்கு சொந்தமான ஏ முன்னூற்றி இருபத்தொன்று எக்ஸ்எல்ஆர் என்கின்ற ஒரு விமானம் தான் பயன்படுத்தப்பட இருக்குது. ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவ்வளவு மோசமான விமானம் எல்லாம் இல்லை. பொதுவாக உங்களுக்கு தெரியும், லண்டன்ல இருந்து இலங்கை அல்லது இந்தியா போன்ற நாடுகளுக்கு செல்பவர்கள் முதலில் ஏதாவது ஒரு மத்திய கிழக்கு நாட்டுக்கு சென்றுவிட்டு பிறகு அங்கிருந்து விமானம் எடுத்து உரிய இடத்துக்கு செல்வார்கள். எனவே அப்படி பயணம் செய்பவர்களுக்கு இந்த விமான சேவை மிகவும் உதவியாக இருக்கும். இந்த விமான சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தொராம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. லூட்டன் பகுதியில் இருக்கின்ற மருத்துவமனை ஒன்றில் குருதி பரிசோதனை செய்த பதினோராயிரம் பேருக்கு தவறான அறிக்கை வழங்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு வழங்கப்பட்ட அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அதாவது நீரிழிவு நோய் இல்லாதவர்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கிற மாதிரியும், நீரிழிவு நோய் குறைந்த அளவில் இருப்பவர்களுக்கு அது அதிக அளவில் இருப்பது போலவும், அதாவது அவர்களுடைய இரத்தத்தில் இருக்கின்ற அந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருப்பது போலவும் அந்த தவறான மருத்துவ அறிக்கையிலே, தவறான குருதி பரிசோதனை அறிக்கையில சொல்லப்பட்டிருக்காம். ஒரு சில ஆட்களுக்கு எல்லாமே வந்து நீரிழிவு நோயே இல்லையாம். ஆனால் அவர்களுடைய ரிப்போர்ட்டை பார்க்கக்குள்ள அதுல வந்து அவர்களுக்கு சுகர் இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. எனவே பதினோராயிரம் பேருக்கு இவ்வாறு தவறான முறையில வந்து குருதி பரிசோதனை அறிக்கை வழங்கப்பட்டிருக்காம். எனவே அந்த பதினோராயிரம் பேரை உடனடியாக திரும்ப மருத்துவமனைக்கு வந்து புதிய குருதி பரிசோதனை அறிக்கையை பெற்றுக்கொள்ளும்படி இப்பொழுது மருத்துவமனை நிர்வாகம் கேட்டிருக்கின்றது. அத்துடன் இதனால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக பொதுமக்களிடம் மன்னிப்பும் கோரியிருக்கின்றது இந்த குறித்த மருத்துவமனை. அதாவது லூட்டன் பகுதியில் இருக்கின்ற Dunstable University Hospital, Dunstable University Hospital அந்த ஒரு மருத்துவமனையில தான் இந்த பிரச்சனை நடந்திருக்குது. அங்க இருக்கிற ஒரு இயந்திரம் வந்து திடீரென்று இயந்திர கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக இவ்வாறு பதினோராயிரம் பேருக்கு தவறான மருத்துவ அறிக்கை, தவறான குருதி பரிசோதனை அறிக்கை வந்து வழங்கப்பட்டிருக்குது. எனவே அந்த பதினோராயிரம் பேரும் உடனடியாக திரும்பச் சென்று புதிய அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளும்படி மருத்துவமனை நிர்வாகம் கேட்டிருக்குது. அதாவது இந்த குருதி பரிசோதனை என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா H B A one C என்று சொல்லப்படுற ஒரு வகையான இரத்த பரிசோதனை. அதில் ஏற்பட்ட தவறு காரணமாகத்தான் இந்த பதினோராயிரம் பேருக்கும் பிழையான அறிக்கை வழங்கப்பட்டிருக்குது. எனவே இதற்காக குறித்த மருத்துவமனை மன்னிப்பு கோரியுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கோ. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ. மிக குறிப்பாக லூட்டன் பகுதியில் இருக்கின்ற உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.